Hello friends, Akil real estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். நம்ம புதுசாக ஒரு தோப்பு பார்க்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுத்தூருக்கு அடுத்த மேல்புறமும் வெங்கடாம்பட்டிக்கு அடுத்த கீழ்புறமுங்க. இது மெயின் ரோட்ல இருந்தே இருக்குது. இங்கே பாருங்கள், கிணற பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். தண்ணி எவ்வளோ வளமாக இருக்குன்னு பாருங்கள். மோட்டர் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குது. இது இருபத்தி நாலு மணி நேரம் இதே மாதிரி தாங்க தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப அருமையான இடம். இதே மாதிரி தென்னை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு தென்னை இருக்குங்க. இந்த இடம் வந்து ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்டுங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக எலுமிச்சி இருக்குது. இது தார் ரோட்டு மேலே இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த புறம் தான் தார் ரோடு இருக்குது. தார் ரோட்லேருந்தே இருக்குங்க. இங்கே பாருங்க, அந்த கேட்லேருந்து அப்படியே இருக்குது இந்த இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்டு. வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம். எலுமிச்சி இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை இருக்குங்க. இது ரெண்டு ரெண்டு நாலாயிரம் கோழி வளர்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஷெட் இருக்குது. அதை பின்னாடி வீடியோவில் உங்களுக்கு காட்டுதேன். இதை பாருங்கள், எலுமிச்சி மீதி ஃபுல்லாக எலுமிச்சி தாங்க. அருமையான இடங்க. தென்னை வந்து அளவான சைஸில் வளமான சைஸில் ரொம்ப வளமாக இருக்குது. தண்ணி வளமிக்க இடம். பார்ட்டி வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா கேட்காப்புல ஏக்கருக்கு. சென்டுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்காப்புல. ஏக்கருக்கு நாற்பத்தி ரெண்டு லட்சம் கேட்காப்புல. வாங்க டேரெக்டாக பார்ட்டி தான். பார்ட்டி உள்ளே இருக்கார், அவருக்கு தான் வீடியோ போடுறோம். வாங்க நேரில் உட்காந்து பேசுவோம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சி நல்லா தரமாக நல்லா காய்ச்சிட்டு இருக்குங்க. தென்னையும் பாருங்கள், மீடியமான சைஸில் இருக்குது. அருமையான இடம், தண்ணி வளமான இடம். நல்லா விவசாயம் பண்ணிங்கன்னா அருமையான ஈல்டு எடுக்கலாம். அப்புறம் எலுமிச்சி ஃபுல்லாக நல்லா பிறக்கிட்டு இருக்குங்க, காய் பிறக்கிட்டு இருக்குது. பின்னாடி காட்டுறேன், பின்னாடி கோழி பண்ணை இருக்குது, ஒரு வீடு இருக்குது. பார்ட்டி வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா சென்டு கேட்கட்டும், அது அவர் பொருள் அவர் கேட்காரு. நம்ம பணத்தோடு போவாங்க, அவர் கொடுக்க தயாராக இருக்கார். நம்ம எடுக்க தயாராக இருந்தால் பணத்தோடு போனோம்னா சொத்து நம்மளுக்கு, சொத்து நிலையானது. என்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸில் இருக்கனால விவசாயம் பார்த்து ஈல்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடத்தோட வேல்யூ ஏறிக்கிட்டு இருக்கும், க்ரோத் இருக்கும். இதே நீங்கள் ஒரு வயக்காடு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி க்ரோத் இருக்காது. அதனால் இந்த இடம் தேவைன்னா கோழி பண்ணையோட இலுப்சங்காய் பிறக்கிறதோட ஒரு வருமானத்தோட ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு தான். ஒரு கரண்ட் மோட்டர் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குது. ரொம்ப அருமையான இடங்க. பார்ட்டி கேட்கட்டும், வாங்க உட்காருவோம், பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசுவோம். இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேங்க. இடம் தேவைன்னா நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
ரியல் எஸ்டேட் நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு செண்டு அதோடைய எலுமிச்சி தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கருக்கு மேலே எலுமிச்சி தான் இருக்குது. இங்கே அவருடைய வீடு இருக்குது, பக்கத்துலேயே பாருங்கள், அங்கேயும் எலுமிச்சி தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை இருக்குங்க. இது ஒரு கோழி பண்ணை. கோழி பண்ணைக்கு அடுத்தும் பார்த்திங்கன்னா எலுமிச்சி தான் போட்டிருக்காரு. ஒரு நூறு தென்னை இருக்குது. மற்றபடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சி இருக்குது. எலுமிச்சி நல்லா வந்து எல்லாம் சொட்டு நீர் போட்டிருக்காரு. சொட்டு நீருங்கிறத விட தண்ணி வந்து அப்படியே உழுகிற மாதிரி போட்டிருக்காரு. ஒரு வா ரெண்டு வால்வாக பிரிச்சிருக்காரு. ஒரு வால்வை திறந்தால் அந்த பக்கம் தென்புறமும், இன்னொரு வால்வை திறந்தால் வடபுறமும் தண்ணி பாயக்கூடிய அளவுக்கு வச்சுருக்காரு. தண்ணி வந்து டேரெக்டாகவே வந்து செழிப்பாக இருக்கிறதுனால சொட்டு நீர் இல்லாமல் கொஞ்சம் அந்த வழி அந்த ஒரு பள்ளம் மாதிரி அமைச்சிருக்காரு. அது பெருகக்கூடிய அளவுக்கு அந்த தண்ணி பாய்க்கிறாரு. பாய்ச்சி இந்த பில்லு மட்டும் இது பண்ணாமல் இருக்காப்புல. இந்த பாருங்கள், இந்த இடத்துக்கு கீழ்புறமும் வந்து மண்பாதை இருக்குது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா ஈசானத்தில் அமைஞ்சிருக்கு. தென்பக்கம்லாம் மேடாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அந்த கோழி ஷெட்டுங்க. இது வந்து ஒவ்வொரு குடோன்லையும் ரெண்டாயிரம் கோழி குஞ்சு இறக்கலாம். கோழி குஞ்சு இப்போதைக்கு இல்லை. கோழி குஞ்சு இறக்க எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காப்புல. பாருங்க, உள்ள நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. விரைவில் கோழி குஞ்சு இறக்குவாப்புல.
பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரரூவா கேட்காரு. அவர் பொருளை அவர் கேட்கட்டுங்க. நான் அவர் பணம் தேவை, அவர் கொடுத்துட்டு போக தயாராக இருக்கார். நம்ம எடுக்கணுன்னா பணத்தோடு போனோம்னா கம்மியாக பேசி எடுக்கலாம். பணத்தோடு வாங்க, உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேன். இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா இவ்வளோ நம்பர் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக பார்ட்டி தாங்க. பார்ட்டி உட்காந்து பேசி எவ்வளோ கம்மியாக எடுக்கணுமோ எடுத்து எடுப்போம். அவர் கொடுக்க தயாராகிட்டார். நம்ம எடுக்க தயாராக இருந்தால் வாங்க, நேரே உட்காருவோம். நன்றி.